திமுக சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் சரவணனுக்கு சீட் வழங்க கோரி கடிதம் எழுதி கருணாநிதி சிலைக்கு மனு அளித்த திமுகவினர். மதுரை திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் சரவணனுக்கு சீட் வழங்க கோரி திமுகவினர் சிம்மக்கல் பகுதியில் உள்ள கருணாநிதி சிலைக்கு கடிதம் எழுதி அதனை மனுவாக கொடுத்தனர். சட்டசபை தேர்தலில் அதிமுக சார்பில் அக்கட்சி புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வி.ராஜன் செல்லப்பா திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிடுகிறார். இவர் கடந்த முறை மதுரை வடக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை அங்கிருந்து தொகுதி மாறி திருப்பரங்குன்றத்தில் போட்டியிடுகிறார். அமமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் காளிமுத்து மகன் டேவிட் அண்ணாதுரை போட்டியிடுகிறார். திருப்பரங்குன்றம் தொகுதி எம்எல்ஏ ஏ.கே. போஸ் இறந்ததால் நடந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட டாக்டர் சரவணன் ஆளும் கட்சி செல்வாக்கை தாண்டி வெற்றி பெற்றார். அதிமுக 8 முறை வெற்றி பெற்ற இந்த தொகுதியில் திமுக வேட்பாளர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதால் இந்த முறை மீண்டும் திமுகவே நேரடியாக போட்டியிடும் என்றும் அக்கட்சி சார்பில் தற்போதைய எம்எல்ஏ டாக்டர் சரவணனே நிறுத்தப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. கடைசி நேரத்தில் இந்த தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதால் டாக்டர் சரவணன் ஆதரவாளர்கள் மற்றும் திமுகவினர் அதிருப்தியில் உள்ளனர். திமுக வேட்பாளர் பட்டியல் நேற்று வெளியான நிலையில் மருத்துவர் சரவணனுக்கு சீட் கிடைக்காததால் பல்வேறு போராட்டங்களை அவரது ஆதரவாளர்களும் திமுகவினரும் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடிதம் ஒன்றை எழுதி கலைஞர் சிலை முன் வைத்து நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். கடிதத்தில் திமுக வேட்பாளர் பட்டியலில் குழப்பமும் குறைபாடும் உள்ளதாகவும் திமுக வெற்றி பெறுமென சூழல் இருப்பதால் திமுக வேட்பாளர் பட்டியலை மறுபரிசீலனை செய்யக்கோரி போராட்டம் நடத்தினர்.
மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் கடந்த 20 வருடமாக அதிமுக கோட்டையாக இருந்ததை இந்த இடைத்தேர்தலில் டாக்டர் சரவணன் வெற்றி பெற்றார். திமுகவில் 24 வருஷ சாதனையை முறியடித்து இதை மறுபடியும் திமுக கோட்டை ஆக்கணும்னு சொல்லி படாத பாடுபட்டு எடுத்து வேலை பார்த்துருக்கோம். இப்போ அட்ரஸே இல்லாத ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தொகுதியில் இல்லாத ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அதை ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு நாங்கள் தலைமையை வன்மையாக கண்டிக்கிறோம். இதில் மாற்று கருத்துலாம் கிடையாது. எங்களுக்கு வந்து சரவணனுக்குன்னு கிடையாது. எங்களுக்கு தேவை வந்து திமுகவுக்கு தொகுதி, எங்களுக்கு திமுகவுக்கு தொகுதி. இதை நாங்கள் தலைமையில தாழ்மையோட கேட்டுக்கிறோம். எங்களுக்கு இதை மறுபடியும் மறுபரிசீலனை பண்ணி எங்களுக்கு திமுகவுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கணும். இல்லைன்னா நாங்கள் கட்சிக்காரவங்க பொதுமக்கள் யாருமே நாங்கள் கட்சிக்கு வேலை பார்க்க மாட்டோம், கம்யூனிஸ்ட்டுக்கு ஓட்டு போட மாட்டோம். இதை நாங்கள் வன்மையாக சொல்கிறோம். இல்லை பொதுமக்கள் கருத்து இது.
நேற்று நீங்க போராட்டம் பண்ணீங்க, அதுக்கு தலைமையில இருந்து எதுவும் பேசுனாங்களா?
ஆமாம், இல்லை எங்களுக்கு இது வரைக்கும் தலைமையிலேருந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது.
உங்களுடைய திருப்பரங்குன்றம் தொகுதி வேட்பாளர் அவர் சரவணன் சார் என்ன சொல்றாரு?
இதுக்காக?
இல்லை சரவணன் சார் இதுக்கு அது கிடையாது.
அவர் என்ன சொல்றாருன்னா,
நாங்கள் வந்து இது பொதுமக்கள் கருத்து, சரவணன் சார் கருத்து இது கிடையாது.
சின்ன வந்து சூரியன் நிக்கணும், வேட்பாளர் யாரெல்லாம் இருந்து போறாங்க, சின்ன வந்து சூரியன் நிக்கணும்.
சின்ன வந்து திருப்பரங்குன்றம் தொகுதியில் சூரியன் நிற்கணும்.
தொகுதியை இருக்கான்.
நாங்கள் இல்லாத 20 வருடமாக அதிமுக கோட்டையாக இருந்ததை திமுக கோட்டையாக மாற்றிருக்கோம். என்ன அதுக்கு வந்து நாங்கள் மறுபடியும் திமுக கோட்டை அப்படின்னு நிரூபிக்கணும்னா திமுக ஆட்சி மறுபடியும் மலரணும் அப்படின்டா எங்களுக்கு திமுக உதயசூரியன் சின்ன திருப்பரங்குன்றம் தொகுதியில் வேணும்.
இல்ல, இப்ப நீங்க
நாங்கள் தலைமையில் இது வரைக்கும் எங்கிட்ட எதுவுமே கேட்கவும் இல்லை. இது வந்து இது எப்படி நடந்ததுன்னே தெரியல.
சரி, ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
இது வந்து தலைமைக்கு இந்த எப்படி தலைமைக்கு தெரிஞ்சு மாற்றினாங்களா தெரியாம மாற்றினாங்களான்னு தெரியல எங்களுக்கு. இது வந்து முறையாக தளபதியுடைய கவனத்துக்கு போயிருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு வெற்றி பெற்ற தொகுதியை, இதே முதுகுளத்தூர் தொகுதியை, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியை RS ராஜகோணம்னுக்கு திமுக ஒதுக்கியிருக்காங்க. இது எப்படி காங்கிரஸ் தொகுதி எப்படி திமுக ஒதுக்குனாங்க? அப்போ அதே மாதிரி எங்களுக்கு வெற்றி பெற்ற தொகுதி திருப்பரங்குன்றம் தொகுதி, எங்களுக்கு சிட்டிங் எம்எல்ஏ, எங்களுக்கு திருப்பரங்குன்றம் தொகுதி திமுகவுக்கு உதயசூரியன் சின்னத்துக்கு வேணும்.
அதுக்காக நீங்க இப்ப என்னென்ன பண்றீங்க?
திரும்ப
நாங்கள் தலைவர்கிட்ட
தலைவர்கிட்ட வந்து மனு கொடுக்கோம். எங்கள் உயிரின் மேலான தலைவர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம்.
எங்களுக்கு கடவுள் மாதிரி அவர், எங்கள் கழக தலைவர்கிட்ட, மறைந்த தலைவர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இந்த மனு தலைமைக்கு கரெக்டாக போய் சேர்ந்து எங்களுக்கு மறுபரிசீலனை பண்ணி நல்லது ஒரு வாய்ப்பை தருவாங்கண்டு நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். கட்சிக்காரவங்க, பொதுமக்கள் எல்லோருடைய கருத்து இது.
உங்க பேர் என்ன?
என் பேர் வழிவிட்டான்.
இது வந்து
எங்களுக்கு வந்து இதை மறுபரிசீலனை பண்ணி திமுக ஒதுக்குனாங்கன்னா நல்லபடியாக வேலை பார்த்து மறுபடியும் திமுக ஆட்சி மலர்றதுக்கு எங்களால் உயிரை கொடுத்து பாடுபடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு வந்து திமுகவுக்கு ஒதுக்கி கொடுக்கணும்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 70 ஆண்டு கால பிரச்சனை. நம்முடைய முதலமைச்சர் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து ஒரு எளிமையான முதலமைச்சர் அம்மா அவர்கள் அரசாணை வெளியிட்டார்கள். அதுக்கு பின்னால் இன்றைக்கு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களிடம் கேட்டு இந்த திட்டம் கூட கேட்கும்போது இது அதிகமாக நிதி வருது, என்ன தம்பி பண்ணலாம் அப்படின்னாங்க. அப்போ கூட இல்லைன்னா நீங்கள் தான் அது பண்ணணும்னு சொல்லி நாங்கள்லாம் போய் கேட்டோம். நானும் சட்டமன்ற உறுப்பினர் கூட வந்தாங்க. நீங்கள் தான் பண்ணி தரோம்னு கேட்டால் 3 மாவட்டங்கள் பயனடையும். நம்முடைய covai, thirupur, erode. இன்றைக்கு கிட்டத்தட்ட 1500 1600 கோடி ஒதுக்கி இந்த திட்டத்தை நேரடியாக வந்து இன்றைக்கு பூஜை போட்டு ஆரம்பித்து இன்றைக்கு 50% மேல் வேலை முடிந்தது. 70 ஆண்டு கால பிரச்சனை முடிச்சு கொடுத்துருக்காரு. வாக்களித்த மக்களை ஏமாற்றாமல் மனசாட்சியோடு நாங்கள் பணியாற்றியிருக்கிறோம். உங்களில் ஒருவனாக, சேவகனாக என்னுடைய சேவை என் மூச்சிருக்கும் வரை தொடரும் என்று உறுதியளிக்கிறேன்.
சேவைகளின் மன்னா எங்க வேலுமணி அண்ணா.